தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். திருவெம்பாவையினுடைய மூன்றாவது பாடலும் நான்காவது பாடலும் இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக பக்தி இலக்கியங்களில் உள்ள இலக்கிய வகைகள் குறித்து சில சிந்திக்கலாம். பக்தியில் நம்முடைய நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பலவிதமான இலக்கிய உத்திகளை கையாள்கிறார்கள். அதில் ஒரு இன்றியமையாத ஒரு நிலையில் பேசப்படுகின்ற உத்தி நாயக நாயகி பாவனை. நாயக நாயகி பாவனை என்று சொன்னால் அடியார்கள் தங்களை நாயகியாகவும் இறைவனை நாயகனாகவும் நினைத்து தலைவன் தலைவி இடையே நடைபெறக்கூடிய அந்த காதலை பக்தியாக வைத்து பாடுகின்ற ஒரு பாவனை தான் நாயக நாயகி பாவனை என்று சொல்லப்படுகிறது. மாணிக்கவாசகரோ அல்லது ஆண்டாள் நாச்சியாரோ தன்னை நாயகியாக தலைவியாக கருதி கொண்டு இறைவனை தலைவனாக கருதி பாடுகின்ற முறை இந்த உத்தியில் அடங்குகிறது. அந்த காலத்தில் சங்க இலக்கியங்களில் தலைவன் தலைவி என்ற இரண்டு பேர் பேசப்படுவார்கள். சுட்டி ஒருவர் பெயர் கொள்ளப்பெறார் என்ற நிலையில் இன்னார் தலைவன் இன்னார் தலைவி என்ற பெயர்கள் அங்கே சுட்டி இருக்காது. பொது நிலையில் அவர்கள் பேசப்படுவார்கள். காரணம், அதை படிக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அதில் ஒரு உளப்பாட்டு தன்மை, தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்ற தன்மை வர வேண்டும் என்பதற்காக அதை பொது நிலையில் வைத்திருப்பார்கள். தன்னை தலைவனாக தலைவியாக கருதி கொள்ளுகிற உரிமை ஒவ்வொருவருக்கும் சங்க இலக்கியம் தருகிறது. அதுபோலத்தான் அதனுடைய தொடர்ச்சியாக அதனுடைய மீட்டுருவாக்கமாக விளைந்த நம்முடைய பக்தி இலக்கியங்களும் மாணிக்கவாசகர் தமிழை நாம் பாடும் பொழுது நமக்கு ஒரு அனுபவம் தனித்து ஏற்படும். மற்றொருவர் பாடும் பொழுது படிக்கும் பொழுது அவருக்கு ஒரு அனுபவம் ஏற்படும். அவர்கள் தம்மை தலைவியாக நினைத்து கொண்டு அந்த பாடலை பாடினாலும் அதுவும் அந்த பொது நிலையில் பலனை தருகின்ற பாடலாக அமைவதாக நாம் பார்க்கிறோம். எனவே தம்மை அதில் இணைத்து கொள்ளாமல் பொது நிலையில் தலைவியாக கருதி கொண்டு பாடுகின்ற இந்த ஒரு பாவனை பக்தி எல்லாருக்கும் பொதுவாகப்பட வேண்டும். பக்தி எளியவர்களுக்கும் சென்றடைய வேண்டும். பக்தி அன்பினுடைய வெளிப்பாடாக எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவாக்கப்பட வேண்டும் என்ற ஒரு மனிதநேய சிந்தனையை கூட இதற்கு நாம் ஒப்பிட்டு பார்க்க முடிகிறது. காரணம், மற்ற மொழிகளில் இல்லாத ஒரு சிறப்பம்சம் இயற்கையை வழிபாடு செய்வதும் இயற்கையை மதித்தலும் இயற்கையை ஒரு பொருளாக ஒரு உறுப்பினராக தம்முடைய வாழ்க்கையில் சேர்த்து கொண்டு பார்க்கிற ஒரு மரபு தமிழ் மரபாக இருக்கிறது. எனவேதான் இங்கே அவர்கள் இயற்கையாக நிகழக்கூடிய காதலை கூட பக்தியின் வாயிலாக எடுத்துக்கொள்ளுகிறார்கள். இங்கே துறவுக்கு முக்கியத்துவம் தரப்படுவதில்லை.
தலைவனும் தலைவியுமாக இணைந்து வாழ்கின்ற ஒரு அற்புதமான வாழ்க்கையைத்தான் நம்முடைய பக்தி இலக்கியங்கள் விதந்தோதுகின்றன. துறவை அந்த அளவிற்கு அவர்கள் உயர்த்தி பேசுவதில்லை. காரணம், இங்கே ஆணும் பெண்ணுமாக இணைந்து வாழ்வது என்பதுதான் உலகத்தினுடைய நியதி. அதனால் தான் இறைவனை கூட ஆணாகவோ பெண்ணாகவோ தனித்து சுட்டாமல் அம்மையப்பர் என்ற நிலையிலேயே இறைவனை கூட ஆணும் பெண்ணும் இணைந்த அமைப்பாக பார்க்கின்ற மரபாக நம்முடைய தமிழ் மரபாக பக்தி இலக்கியங்கள் காட்டுகின்றன. அந்த அடிப்படையில் இந்த திருவெம்பாவையினுடைய மூன்றாவது பாடலை நாம் நோக்கினால் இன்னும் ஆழமாக சிந்திப்பதற்கு அதில் இடம் இருக்கிறது. மூன்றாவது பாடல் எழுப்புதலுடைய தொடர்ச்சியாக நிகழ்கிறது. முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தென், முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தென், அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி, அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி, தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடைதிறவாய், தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடைதிறவாய், பத்துடையீரீசன் பழடியீர் பாங்குடையீர், பத்துடையீரீசன் பழகடியீர் பாங்குடையீர், புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ, புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ, எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ, எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை, இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய், இத்தனையும் வேண்டும் எமக்கேல்வோர் எம்பாவாய். ஆ.
இந்த பாடலின் கருத்தை நாம் சிந்திக்கலாம். பெண்களுடைய நகையை, அதாவது அவர்களுடைய புன்முறுவலை, முத்தினுடைய பற்களை போன்ற சிரிப்பவளே, அந்த பற்களை கொண்டு நீ அழகாக சிரிக்கின்றாய், முத்து அன்ன வெண்ணகையாய் என்று அவளுடைய சிரிப்பினுடைய சிறப்பம்சத்தை குறிப்பதாக இந்த பாடல் அமைகிறது. பொதுவாக பெண்களுடைய பல்வரிசையை சொல்லும் பொழுது முத்து போன்ற பல்வரிசை என்பதை ஒளிவுடைய வெண்மை நிறத்தில் அமைந்த பல்லாகவும் வடிவத்தில் கூட முத்தை ஒத்திருக்கின்ற பல்லாகவும் நாம் பார்க்க இடம் இருக்கிறது. அருணகிரிநாதர் அதனால்தான் முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண என்று முத்து முத்தாக பாடு என்று முருகப்பெருமான் அடியெடுத்து கொடுத்த பொழுது அந்த முத்தை தரு பத்தி திருநகை என்று அந்த சிரிப்பினுடைய சிறப்பம்சத்தை முத்துப்பல் கொண்டு தொடங்குகின்றார். அதுபோல முத்து போன்ற சிரிப்பை உடையவளே என்று இந்த பாடல் தொடங்குகிறது. முத்து அன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய். நீ காலையில் துயில் எழுந்து வந்து எங்கள் முன்னால் தோன்றி அந்த அமுதனை உன்னுடைய திருவாயின் மூலமாக வாயில் அற்புதமான நல்ல சொற்களை கொண்டு அவனை பற்றி பேச வேண்டும், அவனை பற்றி பாட வேண்டும், எமக்கு முன்னாக நீ வந்து நில் என்று அவளை எழுப்புகிறாள். முத்து அன்ன வெண்ணகையாய் முன் வந்து எதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி தித்திக்க பேசுவாய், வந்து உன் கடை திறவாய், வந்து உன்னுடைய வீட்டினுடைய கதவை திறந்து கொண்டு வா என்று கூப்பிடுகிறார்கள். அப்பொழுது எழுந்த அவள் தன்னுடைய குற்ற உணர்ச்சியை மறைத்து கொண்டு மிக ஒன்றும் தெரியாதவை போல் அவள் அவர்களிடத்தில் வினவுகிறாள். பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர், நீங்களெல்லாம் இறைவனுக்கு பழ அடியார்கள், உங்களுக்கு இந்த விரதம் எப்படி இருப்பது என்றெல்லாம் தெரியும், இறைவன் மீது என்னை விடவும் நீங்கள் பக்தி கொண்டவர்கள், அதனால் நான் இந்த சிறு பிழையை செய்துவிட்டேன், நீண்ட நேரம் தூங்கிவிட்டேன், என்னை நீங்கள் மன்னித்து உங்கள் கூட்டத்தில் சேர்த்து கொள்ள மாட்டீர்களா என்று கேட்கிறாள். உடனே இவர்கள் சொல்லுகிறார்கள், உன்னுடைய பக்தியினுடைய சிறப்பு எங்களுக்கு தெரியும், நீ தூங்கியதற்கெல்லாம் காரணம் சொல்ல வேண்டாம் என்று அவளுக்கு மறுமொழி சொல்லுகிறார்களாம். அதை இந்த அடிகள் நமக்கு தெரிவிக்கிறது. பத்துடையீர் ஈசன் பழ அடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ. நான் புதிய அடியவர், புன்மை என்று சொன்னால் சிறுமை, என்னுடைய சிறுமைகளை நீ பொறுத்து கொள்ள மாட்டாயா, உங்களுடைய அடியார் கூட்டத்தில் எங்களை சேர்த்து கொள்ள மாட்டாயா என்றெல்லாம் அவள் மறுமொழி சொல்லுவதற்கு இவர்கள் எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ, நீ இறைவன் மேல் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாய் என்ற எல்லா சங்கதியும் எங்களுக்கும் தெரியும், நீ எழுந்து வா என்று குறிப்பிடுகிறாள். சித்தம் அழகியார், இந்த சொல் மிக ஆழமான ஒரு சொல். அழகை புறத்தில் பார்க்கிறோம். இந்த புறத்திற்கு நாம் எத்தனையோ அழகு சாதனங்களை பயன்படுத்துகிறோம். அழகு சாதன நிலையங்களை கண்டு தேடி ஓடுகிறோம். இன்றைய உலகம் அழகின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் மணிவாசகர் எது அழகு என்பதை இங்கே வரையறை செய்துகிறார். ஒருவன் மனதால் அறிவால் அழகாக இருப்பதுதான் உண்மையான அழகு. அதுதான் சித்தம் அழகியார் என்று குறிப்பிடுகிறார். அகத்தில் இருப்பதுதான் முகத்தில் வரும். எனவே அகத்தை அழுக்காகவும் மாசாகவும் வைத்துக்கொண்டு முகத்தை பொலிவாக காட்ட நாம் விரும்பினால் அந்த பொலிவு சில நாட்களில் சில பொழுதுகளில் மறைந்து போகும். ஆனால் அகத்தில் அழகு இருக்குமானால் அது முகத்தில் நிலையாக மற்றவர்கள் விரும்பத்தக்க அழகாக அது அமையும். திரு என்பதற்கு கூட தமிழ் இலக்கியம் இலக்கணம் அழகான ஒரு விஷயத்தை சொல்லுகிறது. திரு என்பது கண்டாரால் விரும்பப்படும் தன்மையுடையவர்களை திரு என்று நாம் அழைப்போம். அதனால் தான் ஒருவருடைய பெயரை எழுதுவதற்கு முன்னால் திரு என்று ஒரு முன்னெழுத்தை குறிப்பிட்டு எழுதுகின்றோம். அவர் கண்டாரால் விரும்பப்படும் தன்மை உடையவராக, அறிவால் அழகானவராக இருக்கின்றார் என்ற நிலையில் அவரை திரு என்று அழைக்கின்றோம். ஆனால் இன்று திரு என்பது ஒரு சம்பிரதாய முன்னோட்டாக தமிழில் பயன்படுத்தப்பட்டு வருவதை வருத்தத்தோடு நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. யாரிடம் திரு இல்லையோ, யாரிடம் திருமிகு இல்லையோ அவர்களையெல்லாம் திருவாளர்கள் என்றும் திரு என்றும் நாம் அழைக்க பழகிவிட்டோம். ஒரு சடங்காக அந்த வார்த்தை போகிவிட்டது. ஆனால் இறைவனை திரு என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட அடியார்களை திருத்தொண்டர்கள் என்று சொன்னார்கள். அந்த அடியார்களை பாடக்கூடிய தலங்களை திருத்தலங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடியார்கள் புராணத்தை சொன்னதை திரு புராணம் என்றெல்லாம் சொன்னார்கள். எனவே அவ்வளவு உயர்வான ஒரு திரு என்பது அறிவால் அழகாக இருப்பவர்களை குறிக்கக்கூடிய அற்புத சொல். இங்கே மணிவாசகர் சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். அப்படிப்பட்ட எல்லா செல்வங்களும் எங்களுக்கு வேண்டும். எனவே வா, இறைவனை நாம் எல்லோரும் சேர்ந்து சென்று வழிபடுவோம் என்று இந்த பாடலில் அற்புதமாக அழைத்து நிறைவு செய்கிறாள். திருவெம்பாவையினுடைய நான்காவது பாடல் இதே பல்வரிசையை சொல்லியே தொடங்குவதாக பார்க்கிறோம். ஒள் நித்திலை நகையாய், நித்திலம் என்று சொன்னாலும் முத்து என்றுதான் பொருள். அந்த பாடல் இப்பொழுது நாம் பாடலாம். இதுவும் எழுப்புகின்ற தன்மையில் தான் பாடல் அமைகிறது.
உள்நித்தில நகையால் இன்னம் புலர்ந்தின்றோம் வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோம். உன்னித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோம் வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோம். எண்ணிக் கொடுள்ளவ சொல்லுகோமோ வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. எண்ணி கொடுள்ளவ சொல்லுகோமோ வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனி யானை பாடி கசிந்துள்ளம். விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனி யானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலொரம் பாவாய். உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி குறையில் துயிலேலொரம் பாவாய். ஆய். இந்த பாடலின் பொருள், ஒள் நித்தல நகையாய், நித்திலம் என்று சொன்னால் நல்ல ஒளி வீசக்கூடிய முத்தை சொல்லி அப்படிப்பட்ட சிரிப்பை உடையவளே, அப்படிப்பட்ட பல் வரிசையை கொண்டவளே என்று அந்த தூங்கிக் கொண்டிருக்கிற பெண்ணை எழுப்புகிறார்கள். இது மற்றொரு தோழியிடத்தில், மற்றொரு தோழி வீட்டில் நிகழ்வதாக நாம் கொள்ளலாம். இன்னம் புலர்ந்தின்றோ, உனக்கு மட்டும் இன்னும் விடியவில்லையா, இன்னும் துயிலழாமல் படுத்து உறங்குகிறாயே. இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லோரும் வந்தாரோ. அவ உடனே உள்ளிருந்து கேட்கிறாள், நம்முடைய தோழியெல்லாம் வந்து விட்டார்களா, என்னை எழுப்ப வந்து விட்டீர்களே என்று சொல்லுகிறாள். உடனே அவள் சொல்லுகிறாள், நீ உள்ளிருந்து தூங்கிக் கொண்டிருந்தால் நாங்கள் எத்தனை பேர் வந்திருக்கிறோம் என்பது உனக்கு எப்படி தெரியும்? வந்து எண்ணிப்பார், எண்ணி கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும், நான் எண்ணி சொல்றேன் வெளியில வா என்று அவளை அழைப்பதாக இந்த பாடல் அழகாக அமைகிறது. எண்ணி கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே. கண்ணை மூடிக்கொண்டு தூங்கி உன்னுடைய அற்புதமான இந்த விடியற்காலை பொழுதை வீணாக கழிக்காதே என்று அவள் கேட்கிறாள்.
விண்ணுக்கு ஒரு மருந்து. இந்த பெருமான் சிவபெருமான் விண்ணுக்கு ஒரு மருந்தாக இருக்கக்கூடியவன். அவன் மருந்தீசனாக இருக்கிறான். இறைவன் எப்படி இருக்கிறான் என்று பலவிதமாக மணிவாசகர் சொல்லுகிறார். நம்முடைய அருளாளர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவன் மருந்தாக இருக்கிறான். திருநாவுக்கரசர் வைத்தீஸ்வரன் கோவில் என்று சொல்லப்படுகின்ற திரு புள்ளிருக்கு வேளூர் தேவாரத்தில் இறைவனை சொல்லும் பொழுது, பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்க்க வல்லான் தன்னை என்று குறிப்பிடுகிறார். எனவே உடல் நோயை போக்குகின்ற மருத்துவர்களை நாம் இந்த உலகத்தில் பார்க்கிறோம். உயிர் நோயை போக்கக்கூடிய மருத்துவனாக இறைவன் விளங்குகிறான். அதனால் இங்கே விண்ணுக்கு ஒரு மருந்து என்று மணிவாசகர் குறிப்பிடுகிறார். அவன் மருந்தீசனாக விளங்குவதை மற்றொரு பாடல், மருந்து வேண்டில் இவை மந்திரங்கள் இவை புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை என்று ஞானசம்பந்தரும் மற்றொரு தேவாரத்தில் அழகாக பதிவு செய்கிறார். இறைவனே மருந்தாக இருக்கிறான், உயிருக்கு மருந்தாக இருக்கிறான். அதைத்தான் இந்த பாடலில் விண்ணுக்கு ஒரு மருந்தை, வேத விழுப்பொருளை, வேதங்கள் சொல்லக்கூடிய மேலான பொருளாக விளங்கக்கூடியவன், நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே என்று சொல்லுகின்ற அந்த நமசிவாய மந்திரம்தான் வேதங்கள் எல்லாவற்றுக்கும் தலைமையான மந்திரமாக ஞான சம்பந்தர் சொல்லுகிறார். அந்தியுள் மந்திரம் அஞ்செழுத்துமே என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட மந்திர சொல்லுக்கு உரியவனாக விளங்குபவன் வேத விழுப்பொருள் சிவபெருமான் என்பதைத்தான் மணிவாசகர் பதிவாக இங்கு நாம் பார்க்கிறோம். வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை, சிலரை கண்டால் நம்முடைய உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்கும், அன்பு பொங்கும், அவரிடம் நாம் பேச வேண்டும், இன்னும் சொல்ல போனால் அவரிடம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு உள்ளத்தில் எழுச்சி ஏற்படும். அப்படிப்பட்ட அருள் உருவமாக பெருமான் விளங்குகிறானாம். அவனை பார்த்து கொண்டே இருக்கலாம். குருஞான சம்பந்தர் ஒரு பாடலில் குறிப்பிடுகிறார், உன்னை சிங்காரித்து உனது அழகு பாராமல் என்னை சிங்காரித்து இடர்பட்டேனே என்பார். எனவே நாம் நம்மை சிங்காரித்துக் கொண்டு நாளும் இடர்பட்டு கொண்டிருக்கிறோம். இங்கே மணிவாசகர் பாடல்களால் பா மாலைகளால் இறைவனை அலங்கரித்து பார்த்து அழகு பார்க்கிறார். கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம். இப்படி பாடும் பொழுது நம்முடைய கல் போன்ற மனம் கனியாக உருகுகிறது. அப்படி உருகிய உள்ளம்தான் பக்திக்குரிய உள்ளமாக, அன்பு இடம்பெறுகின்ற உள்ளமாக, அருள் உள்ளமாக முதிர்ச்சி அடையும். காதலாகி கசிந்து என்று சொல்லுவது போலே, நெக்கு நெக்கு நினைப்பவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் என்று சொல்லுவது போலே, நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து என்று வள்ளலார் குறிப்பிடுவார். அப்படி நெகிழ்ச்சியான அந்த அன்பு நம்முடைய உள்ளத்தை உருக்கும். மற்றொரு இடத்தில் நினைந்து உருகும் அடியாரை நைய வைத்தார், நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார் என்று திருநல்லூர் என்ற தலத்தில் திருநாவுக்கரசர் பதிவு செய்கிறார். எனவே நினைந்து உருகும் அடியார்களை உருகச் செய்கின்ற தன்மையாளன் சிவபெருமான். இங்கே பாடி கசிந்து உள்ளம், பாடல் பாடுவதால், தமிழ் பாடுவதால், தமிழ் பாடல்கள் பாடுவதால் உள்ளம் மென்மையாகும், உள்ளம் இளகிய மனமாக மாறும். கசிந்து உள்ளம் உள் நெக்கு நின்று உருக யாமாட்டோம் நீயே வந்து, நாங்கள் எண்ணி சொல்ல வேண்டாம், நீ வந்து வெளியில் வந்து உன்னுடைய தோழிமார்களை எண்ணிப்பார், அவர்களில் யாரேனும் குறைந்தால் மீண்டும் நீ சென்று தூங்கு என்று அவள் வேடிக்கையாக இங்கே சொல்லுகிறாள். உள்நெக்கு நின்றுருக யாம் மாட்டோம், நாங்க இதை எண்ண மாட்டோம். எண்ணி குறையில் துயிலேலோ ரெம்பாவாய், எண்ணி பார்த்து தோழிகளில் யாரேனும் வராமல் குறைவு ஏற்பட்டால் நீ உன்னுடைய தூக்கத்தை நிறைவு செய்யலாம் அல்லது தூக்கத்தை தொடரலாம், வந்து பார் என்று இந்த பாடல் அற்புதமாக நிறைவடைகிறது. மற்றும் ஐந்து ஆறு ஆகிய பாடல்கள் மூலமாக நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.